ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து திருநெல்வேலி நேஷனல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 12வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கருங்குளம். கருங்குளம் வந்து மாநில நெடுஞ்சாலை. கருங்குளம் வந்து உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே ஆகும். திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலை வந்து 4 வே NH. So அங்கேருந்து உங்களுக்கு 12 கிலோமீட்டர் ஸ்பாட்டுக்கு இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நிலத்துக்கு வர்றதுக்கு 12 கிலோமீட்டரில் வந்துடலாம். கருங்குளத்திலிருந்து 6வது கிலோமீட்டரில் இருக்குங்க. 2 ஏக்கர், அதாவது மெயின் ரோடு பாருங்கள், சிங்கிள் ரோடு கிடையாது, பெரிய ரோடு. மிகப்பெரிய ஒரு கிணறு, தண்ணி பாருங்கள் வற்றாது, நல்ல வற்றாத தண்ணி. காரணம் வந்து தாமிரபரணி ஆறு உங்களுக்கு பக்கத்தில் ஓடுறதுனால அதனுடைய நீரோட்டம் வந்து உங்களுக்கு இங்கே இருக்கும். அதனால் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தண்ணி எப்போவுமே குறைவுபடாது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம் நடக்குது, வந்து பஸ் நிற்கக்கூடிய பஸ் ஸ்டாப் இருக்குது, கிராமம் இருக்குது. ஸோ அதனால் இந்த இடங்கள்ல வந்து உங்களுக்கு தண்ணி நல்லா செழிப்பு இருக்கும், நல்லா விவசாயம் பண்ணுவாங்க. அதுவும் மெயின் ரோட்டில் பல காரியங்களுக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். விவசாயம்னா விவசாயம், இல்லை நீங்கள் நாளைக்கு வேறு ஏதாவது கட்டிடங்கள் கடைகள் கட்டி வாடகைக்கு அந்த மாதிரி எதுவும் நீங்கள் வந்து எந்த ஒரு யூஸுக்கும் பெஸ்ட்டு. மண் பார்த்தீங்கன்னா வண்டல் மண், செம்மண் கிடையாதுங்க, வண்டல் மண். வண்டல் மண்லேயும் எல்லாம் வரதான் செய்யுது, செம்மண்ணில் தான் வந்து வரணும் இல்லை. பாருங்கள், வாழை தென்னை எல்லா பயிர்களுமே இந்த ஏரியாவில் வந்து இருக்குது. இது வந்து இடம் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் வந்து காரசேரியாக்கும் இந்த கிராமம். கருங்குளத்துலேருந்து உங்களுக்கு 6வது கிலோமீட்டரில் இருக்குது. 2 ஏக்கர் தான். ஒரே ஒரு கையெழுத்து தான் உங்களுக்கு. ஒரு கிணறு இருக்குங்க, பாருங்கள், ஒரு கிணறு இருக்குது, ஒரு EB free service இருக்குது. இந்த கிணறு வந்து கிணத்துல வந்து ஒரு பங்கு வந்து இவங்களுக்கு உண்டு. அப்படிங்கும்போது தண்ணியை நாம் யூஸ் பண்ணிடலாம். அது நீங்கள் பேச்சுவார்த்தை பண்ணி இத்தனை நாளைக்கு ஒருக்கா நம்ம யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு உள்ளது வந்து பங்கு கிணறுன்னு அப்படி தான் இருக்கும். இதுவே நம்ம தனியாக ஒரு போர் போட்டோன்னு வைங்களாம், இது என்ன ஒரு 60 அடி கிணறு இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதுவே நம்ம வந்து ஒரு 300 அடி ஆழத்தில் வந்து ஒரு போர் போட்டால் வற்றாத தண்ணீர் 10 இன்ச்சு போரில் போட்டு விட்டாச்சுன்னா 10 இன்ச்சு இப்போ நல்ல ஒரு தண்ணி பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நல்ல ஒரு இடம், மெயின் ரோட்டில் இருக்குது. பல காரியங்களுக்காக உங்களுக்கு இந்த மனையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால, ஊரோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இது ரொம்ப ஒரு பிரயோஜனமான ஒரு நிலமாக இருக்கும். அதாவது விவசாயம் மட்டும் இல்லாது வேறு எந்த ஒரு காரியங்கள்னாலும் அதில் ஒரு வீடு கட்டி, ஆனால் ஊரோடு சேர்ந்த அவுட்ரு கிடையாது, காடு இல்லை. ஒரு வீடு கட்டி ஒரு 10 கடை நம்ம வெட்டலாம். ஏன்னா இதுக்கு ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா பஸ் ரோடு முகப்பு சுமாராக ஒரு 500 அடி இந்த 2 ஏக்கருக்கு. ஆனால் பேக்கு குறவு, உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வந்து நல்ல வீதிங்க, நல்ல அகலம். ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு முகப்பு சுமாராக ஒரு 500 அடி இருக்குது. பேக்கு வந்து ஒரு 100-150 அடி இருக்கும். ஒரு ஏக்கருக்கு 16 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 16,000 ரூபா கேட்காங்க. தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்குவோம். விலையை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கலாம். ஓகே, thank you. விலை 16.